வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். பழங்குடியினர் பெருமை தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாட்டு மக்களிடையே இன்று இரவு 8 மணிக்கு உரையாற்றுகிறார். நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மேகாலயாவில் செயல்படும் HNLC அமைப்பு மற்றும் அதன் கிளை பிரிவுகளுக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை தொடங்கியுள்ளது. ஆசிய மகளிர் சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 13-0 கோல் கணக்கில் தாய்லாந்தை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பழங்குடியினர் பெருமை தினம் நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாட்டு மக்களிடையே இன்று உரையாற்றுகிறார். அகில இந்திய வானொலியின் அனைத்து அலைவரிசைகளிலும் இரவு 8 மணிக்கு இந்த உரை ஒலிபரப்பாகிறது. பகவான் பிர்சா முண்டா பிறந்த நாள் பழங்குடியினர் பெருமை தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. நாட்டின் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் பழங்குடியினரின் பங்களிப்பிற்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. குடியரசுத் தலைவரின் உரை வானொலியின் அனைத்து முதன்மை அலைவரிசைகளிலும் நாளை காலை மணி 8:45 மணிக்கும் மாலை மணி 5:30க்கும் மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. இந்த தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகாரின் ஜமுயில் நடைபெறும் நிகழ்ச்சியில் நாளை பங்கேற்கிறார். இந்த நிகழ்ச்சியை அகில இந்திய வானொலி நாளை காலை 11:30 மணி முதல் நேரடியாக ஒலிபரப்பு செய்கிறது. மகாராஷ்டிர சட்டப்பேரவைக்கு வரும் 20ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. BJP, Congress உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரதமர் திரு நரேந்திர மோடி மாரத்வாடா மாவட்டத்திற்கு உட்பட்ட சத்ரபதி சம்பாஜி நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான இலக்குகளை எட்டுவதில் மகாராஷ்டிரா முன்னிலை வகிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். மாநிலத்தில் கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மாரத்வாடா மாவட்டத்தில் மட்டும் 70,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை செயல்படுத்துவதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதில் 45,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் செயல்பாட்டிற்கு வந்துள்ளதாகவும் பிரதமர் கூறினார். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே இகத்புரியில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டு பேசினார். நாட்டின் வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டவர் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு என்றும் அவர் கூறினார். நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை BJP தெரிவித்து வருவதாக திரு மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டினார். சிவசேனா மற்றும் தேசியவாத காங்கிரஸ் கட்சித் தலைவர்களும் அதன் பிரிவு கட்சியின் தலைவர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கு இரண்டாம் மற்றும் இறுதிக்கட்டமாக வரும் 20ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார். மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக பொருளாதாரம் சீராக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா விரைவில் உருவெடுக்கும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்தார்.
ஒடிசா மாநிலம் பூரியில் உள்ள ஸ்ரீ ஜெகந்நாதர் ஆலயத்தில் பேட்டரியில் இயங்கும் 10 வாகனங்களின் சேவையை மத்திய அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி இன்று தொடங்கி வைத்தார். இதற்கான நிகழ்ச்சியில் பேசிய அவர், வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலில் பேட்டரியில் இயங்கும் வாகனங்களின் சேவை அறிமுகப்படுத்தப்படுவது பசுமை எரிசக்தி பயன்பாட்டிற்கான மத்திய அரசின் உறுதிப்பாட்டை எடுத்துரைப்பதாக கூறினார். மேகாலயாவில் செயல்பட்டு வரும் HNLC அமைப்பிற்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது. இந்த அமைப்பில் தொடர்புடைய கிளை பிரிவுகளுக்கும் இந்த தடை பொருந்தும் என்று உள்துறை அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவு உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் 5 ஆண்டுகளுக்கு இது அமலில் இருக்கும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7,000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தகவல் ஒலிபரப்புத்துறையின் மூத்த பொருளாதார ஆலோசகர் திரு ரவீந்திரகுமார் ஜெனா தூய்மையே சேவை இயக்கத்திற்கான உறுதிமொழியை காணொலி வாயிலாக அலுவலர்களுக்கு செய்து வைத்தார். ஆகாஷ்வாணி தலைமை இயக்குநர் திருமதி பிரக்யா பலிவால் கவுர், கூடுதல் தலைமை இயக்குநர் திரு மது நாக் உள்ளிட்ட உயரதிகாரிகள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். ஒரே பாரதம் உன்னத பாரதம் இயக்கத்தின் கீழ் காஷ்மீர் இளைஞர்களுக்கான கலாச்சார பரிமாற்ற நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சென்னையில் உள்ள தனியார் கல்லூரியை அவர்கள் இன்று பார்வையிட்டனர். இதில் தமிழ் கலாச்சாரத்தை பறைசாற்றும் கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒரே பாரதம் உன்னத பாரதம் இயக்கத்தின் கீழ் சென்னை கலாஷேத்ரா பவுண்டேஷன், பிர்லா கோளரகம், தமிழ்நாடு சட்டமன்றம் போன்ற பகுதிகளை காஷ்மீர் இளைஞர்கள் பார்வையிட்டனர். காஷ்மீர் இளைஞர்களுக்கு கல்லூரி சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. கல்லூரியில் செயல்பட்டு வரும் ஆராய்ச்சி, தொழில் மேம்பாடு ஆராய்ச்சி மையம், சிலை செய்யும் மையம், தமிழ் கலாச்சாரத்தை பறைசாற்றும் பானை செய்தல், நொங்கு வண்டி மற்றும் தமிழ் கிராமப்புற கலாச்சாரம் சார்ந்த பல கண்காட்சி ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. தமிழ் பாரம்பரிய நடனம், காஷ்மீர் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள், பாரம்பரிய உணவுகளுடன் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் தொடர்ந்து கல்லூரி நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு காஷ்மீர் இளைஞர்கள் தமிழகத்தின் பாரம்பரிய சின்னமாக விளங்கும் மாமல்லபுரத்திற்கு சென்று அங்கு கலை நயமிக்க சிற்பங்களை காண உள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு சென்னை சென்ட்ரல் கொல்லம் இடையே வாராந்திர சிறப்பு ரயில் வரும் 19ஆம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரை செவ்வாய்க்கிழமை தோறும் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மறுமார்க்கத்தில் இந்த ரயில் கொல்லத்திலிருந்து வரும் 20ஆம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வரை புதன்கிழமை தோறும் புறப்படும் என்று தெற்கு ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதேபோல் சென்னை சென்ட்ரல் கொல்லம் இடையே மற்றொரு வாராந்திர சிறப்பு ரயில் வரும் 23ஆம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் 18ஆம் தேதி வரை சனிக்கிழமை தோறும் இயக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் இந்த சிறப்பு ரயில் வரும் 24ஆம் தேதி தொடங்கி ஜனவரி மாதம் 19ஆம் தேதி வரை ஞாயிற்றுக்கிழமை தோறும் புறப்படும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முடிவடைந்ததை அடுத்து வாக்கு எண்ணிக்கை தொடங்கியுள்ளது. வாக்கு எண்ணிக்கை முன்னணி நிலவரங்கள் இரவு 10 மணி முதல் வெளிவரத் தொடங்கும் என்று அந்நாட்டு தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. பங்களாதேஷ் அரசியல் சாசனத்தில் மதச்சார்பின்மை என்ற பகுதியை நீக்க வேண்டியதன் அவசியத்தை முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு வலியுறுத்தியுள்ளது. அந்நாட்டில் 90% இஸ்லாமியர்கள் இருப்பதைக் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்நாட்டு உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கு விசாரணை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டது. ஆசிய மகளிர் சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 13-0 கோல் கணக்கில் தாய்லாந்தை வென்றது. பீகாரின் ராஜ்கிரில் நடைபெற்ற இப்போட்டியில் தீபிகா அதிரடியாக ஆடி 5 கோல் அடித்தார். இந்த வெற்றியின் மூலம் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. முகமது அமான் தலைமையிலான இந்த அணியில் வைபவ் சூரியவன்ஷி உள்ளிட்ட 14 பேர் இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி ஐக்கிய அரபு எமிரேட்டில் வரும் 29ஆம் தேதி தொடங்குகிறது. பஹ்ரைன் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் விஷால் வாசுதேவன், அதுல் ஜான் மேத்யூ, கவின், சரண் நாயக், மன்ராஜ் சிங், யாஷ்வி பட், துர்கா, பிரகிருதி பாரத் மற்றும் பிரேரேனா ஷேட் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். ரயில்வே அணிக்கு எதிரான ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணி வலுவான நிலையில் உள்ளது. அகமதாபாத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாம் நாளான இன்று ஆட்ட நேர இறுதியில் தமிழக அணி முதல் இன்னிங்ஸில் 6 விக்கெட் இழப்புக்கு 324 ரன் எடுத்துள்ளது. ரயில்வே அணி முதல் இன்னிங்ஸில் 229 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. லிக்னானோ சர்வதேச இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா 2 தங்கம், 1 வெள்ளி, 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்தாலியில் நடைபெற்ற இப்போட்டியில் 15 வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் பிரிவில் சர்தக் ஆர்யா தங்கப்பதக்கமும், மகளிர் பிரிவில் சிண்ட்ரலா தாஸும் தங்கப்பதக்கத்தையும், திவ்யான்ஷி பௌமிக் வெள்ளிப்பதக்கத்தையும் வென்றனர். மலேசிய கோப்பை ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலவன் செந்தில்குமார் மற்றும் அபய் சிங் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பழங்குடியினர் பெருமை தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாட்டு மக்களிடையே இன்றிரவு 8 மணிக்கு உரையாற்றுகிறார். நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மேகாலயாவில் செயல்படும் HNLC அமைப்பு மற்றும் கிளை பிரிவுகளுக்கு மத்திய அரசு தடை விதித்துள்ளது.
இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை தொடங்கியுள்ளது. ஆசிய மகளிர் சாம்பியன் கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 13-0 கோல் கணக்கில் தாய்லாந்தை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.